ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காலையில் நேரலை ஒன்று போட்டோம். ரொம்ப சந்தோஷம். நிறைய நண்பர்கள் வந்திருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஏன்னா இவ்வளோ பேர் வந்து ரொம்ப நாள் ஆச்சு எனக்கு நேரலை வந்து, ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து. நானும் வந்து நேரலை நிறைய போடாத காரணத்தினால கூட வந்து இந்த மாதிரி இருந்திருக்கலாம். காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. இதுதான் நம்ம வந்து நம்மளோட ஷாப்பு. நம்மளோட கடை வந்து இங்கே தான் இருக்குது. இந்த ஷாப் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவடி வேல்டெக் போகிற வழியில் வந்து சிஆர்பிஎஃப் கிட்ட தான் இருக்குது. ஹாய். 11 மணி சொன்னோன்னா சதீஷ், 11 மணி சொன்னோன்னா ஷார்ப்பாக வந்திருக்காங்க எங்கள் தம்பி. Thank you, thank you very much. Hi, வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம போர்டு வந்து காட்டிட்டு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன் நான். ஹாய் சதீஷ், சதீஷ் தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இருங்க, முதல்ல நான் கேமராவை செட் பண்ணிடுறேன். கேமராவை செட் பண்ணிட்டேன்னா நம்ம பேசுறதுக்கு இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramesh prabhavathy பேசுகிறேன். காலையில் வந்து நேரலையில் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணி, எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி நல்லா என்னோட நண்பர்கள் பேசிட்டு இருந்தீங்க. என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் எப்பவுமே நான் தெரிவிக்கிறேன். 11 மணி சொன்னா ஷார்ப்பா வந்து சதீஷ், thank you. Madhavika, Madhavika அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ் சொல்றாங்க. Thank you, thank you Satish. அவசர அவசரமா வந்து கடையில் வந்து தான் சாப்பிட்டேன். சதீஷ், நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. கேமராவை ஸ்ட்ரெயிட்டா வச்சிடலாம். ஒரு லெவலுக்கு கொண்டு வந்து வச்சாச்சா? Thank you. Like now first like போட்டிருக்காங்க என்னோட சதீஷ் தம்பி. Thank you. இங்க வந்து நேரலை ஏன் போடுறது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே சத்தம். மெயின் ரோட்லயே நம்மளோட ஷாப் வந்து மெயின் ரோட்லயே இருக்கு. அதனால நம்ம பேசுறதே, நான் பேசுறதே சரியா கேட்காது. அதனாலதான் நான் நிறைய வந்து நேரலை போடுறதே இல்லை.
வாங்க பாலா வாங்க, welcome to my channel Bala. Bala வாங்க, எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா அப்படின்றாங்க. மாசுக்கா நீங்க அப்படின்றாங்க. Thank you thank you. எவ்வளோ நேரம் எனக்காக பொறுமையா காத்திருந்து திரும்பவும் எனக்காக வந்து நேரலை வந்து சப்போர்ட் பண்ண வந்திருக்கிற என்னோட தம்பிகள் வந்து நான் welcome பண்றேன் என் சேனலை. பாலா எப்படி தம்பி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் அக்கா அப்படின்றாங்க. வணக்கம் வணக்கம், வாங்க. ஹாய் ஹால் எங்க சேனலுக்கு வருகை தரும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் அப்படின்றாங்க. Thank you thank you Satish. அட நம்ம சகோடா சகோப்பா இவங்க இருங்க அப்படின்றாங்க. பாலா ப்ரோ எப்படி இருக்கீங்க பா அப்படின்னு கேக்குறாங்க நம்மளோட சதீஷ் கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ப்ரோ நீங்க அப்படின்னு கேக்குறாங்க பாலா. யா இது தமிழ்ல இப்ப டைப் பண்ண கூடாதா? நான் தடுமாறணுமா பாலா? சொல்லுங்க. அப்புறம் வந்து ப்ரோ நீங்க அப்படின்னு கேக்குறாங்க. நான் இங்கிலீஷ்ல கொஞ்சம் ஸ்லோவா படிப்பேன், நீ எப்படியா சிரிச்சிட்டு போ பாலா. நல்லா இருக்கேன் பாலா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாயா அப்படின்றாங்க நம்மளோட சதீஷ். பாலா வந்து சாப்பிட்டீங்களா பிரபாக்கா அப்படின்னு கேக்குறாங்க. நான் இப்பதான் சாப்பிட்டேன். காலைல ரொம்ப நேரம் நான் உங்க கூட பேசிட்டே இருந்தீங்களா, லேட் ஆயிடுச்சு. அதனால கடைக்கு எடுத்துட்டு வந்துட்டேன் சாப்பாடு. கடைக்கு எடுத்துட்டு வந்து இப்பதான் நான் சாப்பிட்டேன். நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா பிரபாக்கா அப்படின்னு சிரிச்சுட்டே வந்துட்டு இருக்கு. பாலா வந்து எப்பவுமே சிரிச்சுட்டே வந்து welcome பண்றாங்க. அப்புறம் சிஸ்டர் மார்னிங் பாலா ப்ரோ வந்து வரல மார்னிங். ஆமா பாலா நம்ம ப்ரோ அக்கா அப்படின்றாங்க சதீஷ். ஆமா பாலா தம்பி ஏற்கனவே நம்மளோட லைவ்ல வந்திருக்காங்க சதீஷ், நிறைய டைம் வந்திருக்காங்க. பாலா நம்ம ப்ரோ அக்கா அப்படின்றாங்க நம்மளோட சதீஷ். அப்புறம் முடிஞ்சிட்டு இட்லி ப்ரோ அப்படின்றாங்க. என்னது முடிஞ்சிச்சா டின்னரு? இட்லி ப்ரோ டிஃபனு. வாழ்த்துக்கள் ப்ரோ அப்படின்றாங்க நம்மளோட சதீஷ். ப்ரோ நன்றி நன்றி ப்ரோ அப்படின்றாங்க நம்ம பாலா. இனிமேல் இங்கேயே என் கடைய என்னது கடைய போயின்னு முடிவு பண்ணிட்டேன் ப்ரோ. என் தங்க தம்பிக்கா பாலா அப்படின்றாங்க. அப்படிங்களா, உங்க தங்க தம்பியா? பாலாவை தான் தீபிகாவும் கீர்த்திகாவும் அவ்வளவு பேசி ஒரே கலாய்க்கிறாங்க. நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க உங்க தம்பிய. பாலா முடியல பாலா, இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் என்னோட காதுல கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா கீர்த்திகாவும் தீபிகாவும் உங்களை பேசுவாங்க, நீங்க அவங்கள பேசுவீங்க. இந்த மாதிரி ரொம்ப காமெடியா போயிட்டே இருக்கும். அந்த லைவ் ஃபுல்லா வந்தாலே கலாட்டா தான். ஃபர்ஸ்ட் டைம் சதீஷ் வாயால வந்து தங்கம் தம்பி அப்படின்ட்டு, தங்க தம்பிக்கா அப்படின்ட்டு பாலா அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. காது குளிர கேட்கறதுக்கே நல்லா இருக்கு. அப்படியா? அப்புறம் சதீஷ் வந்து நல்ல நல்ல பர்சன் பாலாக்கா அப்படின்றாங்க. அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க சொல்லும் போது ரொம்ப நல்லா இருக்கு. தீபிகா தெரியுமா உங்களுக்கு? தெரியுமே, ஏன் தெரியாது? சதீஷ் தெரியும். சதீஷ், தீபிகா, கீர்த்திகா இவங்க எல்லாருமே என்னோட நேரலைக்கு வருவாங்க. தீபிகா தங்கச்சியும் பாலாவும் ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா செம்ம சண்டை நடக்கும். அப்படியே லைன்லயே இருங்க. தடங்களுக்கு வருந்துகிறேன். சுஜி வரா, அவங்க வந்து ஆபீஸ் போவாங்க. இந்த வழியில தான் ஆபீஸ் போவாங்க. அதனால அவங்க வந்து எனக்கு பாய் சொல்லிட்டு போவாங்க அந்த அம்மா. அதனால வந்துட்டு இருக்காங்க அவங்க. அதனால ஃபோன் பண்றா, நான் இந்த இடத்துல வந்துட்டு இருக்கேன் வாங்க மம்மி அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே ஃபோன் பண்ணுவான். பாலா பிரபாக்கா. ஆமா, பாலா ரொம்ப நல்ல தம்பின்னு நீங்க சொல்லி இப்பதான் நான் பாக்குறேன். ஹாய் ஆண்டி அப்படின்றாங்க ராஜேஷ். ஹாய் ராஜேஷ், நல்லா இருக்கியா தம்பி? நீங்க நல்லா இருக்கீங்களா? பாப்பா வந்துட்டு இருக்காளாம், ஆபீஸ் போவா, இங்கதான் கேப்ல போவா. அதான் அவளுக்கு பாய் சொல்லிட்டு வருவேன் எப்பவுமே. வந்த உடனே <laughs> பண்ண வைக்கிறீங்க. என்ன பண்ண வைக்கிறோம்? சூப்பர் பாலாடா, ஒரு சூப்பர் சப்தர் குடுங்க. ஸ்பேனர் குடுங்களா? வந்த உடனே ஸ்பேனர் யூஸ் பண்ண வைங்க அப்படின்னு பாலா. அப்படிங்களா? அதோ இதோ குடுக்குறேன். பாலா திரும்பவும் சொல்லுங்க, எப்படி குடுக்கணும் ஸ்பேனர்ன்னு சொல்லிட்டு சொல்லுங்க, நான் குடுக்குறேன். நம்மளோட கடைக்கு வந்து <laughs> அப்படியே எடுத்துட்டு பட்டர்ஃப்ளை வந்துச்சு. ஏ அழகா பட்டர்ஃப்ளை வந்ததுமா, இப்ப காணோம், எங்க போச்சு? ஏம்மா இந்த பொண்ணு இப்படி பண்ணுறீங்களாம்மா? நான் வந்து பாய் சொல்றேன் பாப்பாக்கு. நைட்டு தான் போடுவாங்க, ஃபோன் பண்ணினே இருக்கா, நேரலை போயிட்டு இருக்கேன்.
தடங்களுக்கு வருந்துகிறோம். ஏன்னா பாப்பா வந்திருந்தா அவளுக்கு நான் பாய் சொல்றதுக்காக போயிருந்தேன். Sorry sorry. அவ வந்து ஆபீஸ் போறாங்க, அவங்க ஆபீஸ் போறாங்க. அதனால நான் வந்து அவங்களுக்கு பாய் சொல்றதுக்காக எப்பவுமே வந்து அங்க போய் பாய் சொல்லிட்டு வருவேன். அதனாலதான் தடங்களுக்கு வருந்துகிறேன். மெசேஜ் நிறைய போயிடுச்சா? ஹாய் ஆண்டின்னு சொன்னாங்க நம்மளோட ராஜேஷ் தம்பி. வாங்க. வந்த உடனே ஸ்பேனர் யூஸ் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க நம்மளோட சதீஷ். பாலாடா ஒரு ஸ்பேனர் கொடுங்க அப்படின்றாங்க. தம்பி ராஜேஷ் கால் அக்கா. அப்படியா? கால் அக்கா share it is not aunty அப்படின்றாங்க. சதீஷ் ப்ரோ அப்படின்றாங்க. சதீஷா? ராஜேஷ்ன்னு படிச்சிட்டுனா என்ன? சதீஷ் இல்லை, ராஜேஷ் தானே படிச்சேன். உங்க பேரு சதீஷ் எனக்கு தெரியும்ல. பாலா சதீஷ் ப்ரோ அப்படின்னு ஹார்ட் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து யா ப்ரோ அப்படின்றாங்க. லைக் 3 அப்படின்றாங்க. நடு ரோட்ல போய் நில்லுங்க அக்கா. நடு ரோட்ல தான் போய் நின்னேன். இப்போ நின்னுட்டு பாய் சொல்லிட்டு வந்தேன். சதீஷ் ஆன்ட்டி தான் சதீஷ் ப்ரோ அப்படின்றாங்க. எப்படி ஸ்பேனர் கொடுக்குதுன்னு ஃபர்ஸ்ட்ல இருந்து எனக்கு சொல்லி தருவில்ல பாலா, அதே மாதிரி நீ சொல்லி கொடு, நான் அதே மாதிரி கொடுக்குறேன் பாலா. ஏன்னா மறந்து போச்சு. அட சும்மா நீ பாவம் அவங்க அப்படின்றாங்க. அப்புறம் பாலா, அதுக்கப்புறம் என் அன்பு அக்கா அப்படின்றாங்க. சிவம் வாங்க, வணக்கம் சிவம், நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிரிச்சுட்டே வந்திருக்காங்க. டீ டைம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சேனல்ல வந்திருக்காங்க. ஹாய் டீ டைம்ன்றாங்க. உங்களோட பேர் சொல்லுங்க. சதீஷ் ப்ரோ சும்மா ஃபன்னுக்கு அப்படின்னு சொல்றாங்க பாலா. அப்புறம் வந்து ஐயோ பாலா அப்படின்றாங்க. என் நேம கிளாக் பண்ண ஆடு என்ன பண்ண சொல்ற, எனக்கு புரியவே இல்லை பாலா. நலம் அக்கா அப்படின்றாங்க நம்மளோட சிவம். எப்படி இருக்கீங்க சிவம்? சாப்பிட்டீங்களா? வீட்டுல பாப்பா நல்லா இருக்காங்களா? அப்புறம் வந்து ஹாய் அப்படின்னு சொல்றாங்க பிரகாஷ். ஹாய் பிரகாஷ், வணக்கம். Welcome to my channel. First time வந்திருக்கீங்களா? வணக்கம்.
நிறைய டைம் வந்திருந்தா நான் சாரி தெரியாம கேட்டிருந்தா. டீ காபி டீ காபி அப்படின்னு முறுக்கு அப்படின்னு சதீஷ் வந்து வித்துட்டு இருக்காங்க. Hi ma'am, how are you அப்படின்னு கேட்குறாங்க நம்மளோட கார்த்திக். ஹாய் கார்த்திக், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா Karthik? Welcome to my channel. Bala Tamil போடுப்பா அப்படின்றாங்க. பாலா, எப்படி ஸ்பேனர் கொடுக்கணும்னு ஃபர்ஸ்ட்னு சொல்லி கொடு பாலா. நான் ஸ்பேனர் கொடுக்குறேன், எல்லாரோட லிங்க் போட்டு சப்போர்ட் பண்ணிக்கோங்க எல்லாரும். அப்புறம் வந்து பாலா தமிழியா போடுங்கப்பா. ஆமா தமிழ்ல போடுங்கப்பா. ஸ்பேனர் கொடுக்குறேன் எப்படின்னு சொல்லுப்பா. அப்புறம் வந்து ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? குட் மார்னிங் அப்படின்னு சொல்றாங்க நம்மளோட செந்தில். ஹாய் செந்தில், வணக்கம். Welcome to my channel. வாங்க, எப்படி இருக்கீங்க செந்தில்? நல்லா இருக்கீங்களா? உங்க வீட்டில் அனைவரும் நலமா இருக்கீங்களா அக்கா? உங்களால் தான் என்னோட மனைவி பாப்பா கிட்ட சொல்வேன். வருது அப்படிங்களா? நம்ம இந்த டேங்கோட இது ட்ரைனிங் போவோம். ஓகே சதீஷ் ப்ரோ அப்படின்றாங்க பாலா. ஏன் மேம் மேம் நீங்க ஒர்க்கா மேம்? ஆமா, நான் வந்து தையல் கிளாஸ், ஆரி கிளாஸ் டீச்சரு. காலையில ஸ்டூடெண்ட் வருவாங்க, சொல்லி கொடுப்பேன். அது நம்ம நேரலையில நிறைய போட்டிருப்பேன். நிறைய நம்ம நேரலையில நிறைய ஆரிய கிளாஸ் பத்தி போட்டிருப்பேன். இப்போ வந்து லீவ்ல இருக்காங்க ஸ்டூடெண்ட் எல்லாம். ஹாய் சொல்றாங்க, அவங்க பேர் எனக்கு தெரியல. தமிழ் நியூஸ், ஸ்டார் ஸ்டார் தமிழ் நியூஸா? SSTA Bala பேர் படிச்சு சொல்ல. தமிழ் நியூஸ் அது மட்டும் ஃபர்ஸ்ட் முன்னாடி இருக்கிற ஸ்டார் தமிழ் நியூஸா? ஹாய் வணக்கம், welcome to my channel. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா தமிழ் நியூஸ்? அப்புறம் அக்கா பாலா பேரு டச் பண்ணுங்க அப்படின்றாங்க. அப்புறம் வந்து கிளிக் செய்யவும். அதுல தமிழ் கொஞ்சம் பாதி தமிழ் இங்கிலீஷ் போட்டு எப்படி சாகடிக்குது பாரு. எப்படி ஒண்ணு தமிழ் அது போடணும், இங்கிலீஷ்ல போட்டு அதுல அட்டு மூடுறோம். என்னது இப்போ பாலா பேர் டச் பண்ணிட்டேன். ஐயோ எதையோ அமுக்கிட்டேனே, சாரி. பாலா பேர் டச் பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்ணணும்? கடைசி ஆப்ஷனை தொடணுமா? பிரபாக்கா அப்படின்னு சிரிக்குது பாலா. தமிழ் நியூஸ் வணக்கம், எப்படி இருக்கீங்க சொல்லுங்க, பதில் போடுங்க. அதுக்கப்புறம் வந்து மேல ஒருத்தவங்க வந்திருந்தாங்களே புதுசா, Senthil. Hi Senthil. Hi sister, சாப்பிட்டீங்களா? குட் மார்னிங் அப்படின்னு கேட்டாங்க. செந்தில், நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க சேனலா இருந்தா நம்மளோட கம்யூனிட்டியில போய் இல்ல கமெண்ட்ல போய் ஒரு வணக்கம் சொல்லுங்க. நானும் உங்க சேனலுக்கு வந்து ஒரு ஹாய் சொல்லிட்டு உங்க சேனல் எப்படி இருக்கு அப்படின்றத நானும் பார்க்கணும் இல்லைங்களா? அதுக்கு தான் கேக்குறேன். சிஸ்டர் நான் லைக் போட்டு விட்டேன். Thank you, தேங்க்யூமா, thank you. நீங்க சேனலா நீங்க?
சதீஷ், எப்படி கிளிக் பண்ணணும்னு சொல்லுங்க. இங்கு ஸ்வீட்ல இருந்த கஷ்டப்பட்டு படித்து ஃப்ரீயா விடுங்க. அப்படியா? சரி. இங்கிலீஷ்ல எனக்கு படிக்க தெரியலனா ஃப்ரீயா விட்டுருவேன் நானு. சரியா? படிக்கலைன்னு கோச்சிக்க கூடாது. எனக்கு கொஞ்சம் ஸ்லோவா தான் படிப்பேன். நான் தமிழ் மீடியம். தமிழ் மீடியம் படிச்சு அதுவே நான் வந்து 8 கிலோமீட்டர் நடந்து போய் தான் என்னோட பிளாஷ்பேக் எல்லாம் என்னோட நேரலையில ஆல்ரெடி இருக்கு. நீங்க சும்மா சும்மா அதையே நம்ம சொன்னோம்னா போர் அடிச்சிடும் என்னோட பிளாஷ்பேக் சொன்னா. சரியா? நான் 8 கிலோமீட்டர் பாலாக்கெல்லாம் தெரியும். நான் 8 கிலோமீட்டர் நடந்து போய் தான் நான் வந்து அந்த 3 கிளாஸே படிச்சேன். சரிங்களா? எங்க எங்க ஊர்ல வந்து 5வது வரைக்கும் தான் வந்து ஸ்கூலே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு காட்டுக்குள்ள நடந்து போய் 8 கிலோமீட்டர் நடந்து போய் தான் அதை பத்தி நான் பொதிகை டிவில கூட நான் சொன்னேன். பொதிகை டிவில கூட நான் வந்து பொதிகை டிவில வந்து பேட்டி எடுத்தாங்க. அதுல கூட நான் சொன்னேன், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த 3 கிளாஸ் படிச்சேன்ட்டு. சரியா? அக்கா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க பிரகாஷ். நான் சாப்பிட்டேம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா? அப்புறம் வேற லெவல் பிரபாக்கா நீங்க அப்படின்றாங்க பாலா. தமிழ் மீடியம், தமிழ் மீடியம். ஆமா, தமிழ் மீடியம் தான் படிச்சேன். இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருந்தா நான் டக்கு டக்குன்னு இங்கிலீஷ் படிச்சிருப்பேன்ல. எங்க கிராமத்துல வந்து ஸ்கூலே இல்ல, என்ன பண்றது? பாலா எங்க இருந்தாங்க? இந்த அக்கா என்கிட்ட சொல்லவே இல்ல பாலா அப்படின்றாங்க. இல்ல சொன்னேன் நானு, இப்ப சொல்லல. அது வந்து காலையில ரொம்ப டயர்டா இருந்தது எனக்கு, அதனால நான் சொல்லல. அப்புறம் தங்கராஜ், தங்கராஜ் வாங்க, welcome to my channel. First time வந்திருக்கீங்களா? நம்ம சேனல்ல போயிட்டு நிறைய முதியோர்களையும் நிறைய மாற்றுத்திறனாளியும் நிறைய பேருக்கு நம்ம உதவி பண்ணிட்டு இருந்தோம். என்னோட முடிஞ்ச அளவுக்கு என்னோட ஓன்ல நான் வந்து ரொம்ப பேருக்கு நான் உதவி பண்ணிட்டு இருக்கேன். என்னோட ஃபீல்டு வந்து நிறைய பேருக்கு வந்து வந்து ரீச் ஆகி நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கு. அந்த மாதிரி நிறைய வீல் சேர்ல இருந்து நிறைய குழந்தைங்களுக்கு ஸ்கூல் பேக்ல இருந்து நோட்ஸ் எல்லாம் இது கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கேன். நீங்க வந்து நம்மளோட சேனல் போய் பாருங்க. தங்கராஜ் எப்படி இருக்கீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை நீங்க தெரிவிக்கலாம். ஹாய் வினோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க. படித்தேங்க முருகா, படித்தங்க முருகா அப்படின்றாங்க நம்மளோட சதீஷ். அப்புறம் 100 ஆயுசு அப்படின்றாங்க நம்மளோட பாலா. ஆல்சோ வாழ்த்துங்க அக்கா அப்படின்றாங்க. கண்டிப்பா நீங்க எல்லாரும் 100 ஆயுசு வரைக்கும் இல்ல, அதுக்கு மேலயும் நீங்க வந்து நோய் நொடி இல்லாம எல்லாரும் என் தம்பிகள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். என்னோட சாய்பாபா நாமத்துல நான் வேண்டிக்கிறேன். அக்கா ஒன்ஸ்ட்டு ஸ்பேனரு செட் பண்ணுங்க அக்கா. ஆமா சொல்லு பாலா, எப்படி சொல்லு? இது வந்து உன்னோட நேம்ல வந்து டச் பண்ணணுமா? அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும்?
உங்களுடைய வீடியோஸ் உங்களுடைய உதவிக்கு நீங்க பல்லாண்டு வாழ்க, உங்களுடைய உதவிக்கு பல்லாண்டு வாழ்க வேண்டும். என் ஆண்டவனை பிரார்த்தனை செய்கிறேன், பிரார்த்திக்கிறேன். பிரபாவதி ரமேஷ் அவர்களுக்கு நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் வீடியோஸ் உங்களுக்கு நீங்கள் வாழ்க வளமுடன் சொல்றாங்க. நம்மளோட சிவம் சொல்றாங்க. Thank you சிவம். 100 ஆயுசு நீங்க வாழ்வீங்க அக்கா. எனக்கு எதுக்கு 100 ஆயுசு, எனக்கு போதும் எனக்கு. அப்புறம் வந்து சின்னப்பன் வாங்க வாங்க, welcome welcome. எப்படி இருக்கீங்க சின்னப்பன்? ரொம்ப நாள் ஆயிடுச்சு நீங்க வந்து நம்மளோட சேனல்ல வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எப்படி இருக்கீங்க சின்னப்பன், நல்லா இருக்கீங்களா? யோ பாலா 500 ஆயுசு அக்காக்கு அப்படின்றாரு நம்மள சதீஷ். அட ஸ்பேனர் கொடுக்கறதுக்கு ஏதாவது சொல்றியா? எவ்வளவு நேரம் கேட்டிருக்கேன் பாலா. எதை டச் பண்ணி எங்க போய் கொடுக்கணும்னு சொல்லு பாலா. எல்லாரோட லிங்க் போட்டு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணு பாலா. அப்புறம் வாழ்க வளமுடன், வளமுடன் வல்லாது காட்டுவோம் ஐயா அப்படின்றாங்க. வணக்கம் சதீஷ் ப்ரோ அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து ஆடுன்னு இருக்கு அக்கா. அப்படியா? இரு டச் பண்ணி போறேன். ஐயோ எதாவது போட்டு அமுக்கி, ஐயோ பாலா எதையோ அமுக்கி விட்டேன் பாலா, சாரி பாலா. நான் டச் பண்ணால எதனா ஒண்ணு இதாக்கிறேன் பாலா நானு. அஜிஜோ பாலா என்ன அன்னைக்கு கூட அப்படிதான் ஏதோ டச் பண்ணேன். பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா செகண்ட் ஆப்ஷனா போடணும்னு சொல்லுங்க பாலா. ஃபர்ஸ்ட் தொட்டுட்டேன், அப்புறம் வந்து 2 ஆப்ஷன் காட்டுது இல்ல, அதுல எந்த ஆப்ஷனை நான் தொடணும் அதுக்கப்புறம்? பாலா கவனம் செலுத்து, உன்னோட மெசேஜை வேற டிலீட் பண்ணிட்டேன் தெரியாம நானு. ஃபர்ஸ்ட் நீ சொன்னதை அதை தொட்டாச்சு, அதுக்கப்புறம் போயிட்டு 2 ஆப்ஷன் காட்டுது இல்ல, அதுல எந்த ஆப்ஷனை நான் தொடணும்? இதுக்கு மேல 2 பேரும் கிளம்பி தங்க வரணும் 6 அடிக்கு அப்படின்றாங்க நம்மளோட சதீஷ். பாலா சிரிக்கிறாங்க, பாலா அப்படின்னு சிரிக்கிறாங்க நம்மளோட சதீஷ். பாலா 2 ஆப்ஷன் இருக்குல்ல, அதுல மேல வந்து தொடணுமா கீழே தொடணுமா அந்த 2 ஆப்ஷன்ல பாலா? அது வேற நான் தொட்டு அந்த மெசேஜ் வேற கட் ஆயிடுச்சு. நான் தொடும் போதே உள்ளவே கை உள்ளவே போயிடுச்சு பாலா. ரூட்டிங் பண்ணியா பாவம். ஏன்பா நீ அப்படியே நிக்குது மெசேஜ். பாலா இருக்கீங்களா? பாலா தம்பி, பாலா தம்பி எங்க இருந்தாலும் வந்து சபைக்கு வரவும். நான் வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். 5 நிமிஷம். இந்த ஸ்பேனரை வந்து நீ கொடுத்துட்டா நீங்க எல்லாரோட இது கொடுத்துட்டா எல்லாருக்கும் வந்து லிங்க் போட்டு விட்டுருவேன், எல்லாரும் சப்போர்ட் பண்ணிப்பாங்க பாலா.
ரெண்டு ஆப்ஷன்ல எது தொடணும்? ஹாய் அக்கா, how are you? நான் வாசுகியா? ஹாய் வாசுகி, எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா வாசுகி? ரொம்ப நாள் ஆச்சு. எப்படி இருக்கீங்க? பாலா என்ன அப்படியே சைலண்டா இருக்கு, வரவே இல்லை, மெசேஜே வரல, அப்படியே நிக்குது. பாலா மெசேஜ் மட்டும் அப்படியே நிக்குது, மெசேஜே வரலையே. ஸ்பேனர் கொடுக்கறதுக்காக நானும் தொடுறேன், அது போகலையே, என்னாச்சு? மேலேயே கீழேயா கொடுக்கணும் பாலா? அந்த ஆப்ஷனை வந்து எப்படி இது பண்றதுன்னே தெரியலையே. Welcome Lakshmi sister, வாங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ் கேக்குறாங்க. ஹாய்மா அப்படின்றாங்க அருண். அருண் ஹாய், வாங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்க அருண்? பாலா மெசேஜ் மட்டும் ஏன் வரல? ஏதோ ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சா என்ன? பாலா மெசேஜ் போடு. அக்கா கிளாஸ் எப்போ? கிளாஸ் இருக்குமா வாசுகி? கிளாஸ் வந்து நீங்க மண்டேலேருந்து வந்துடலாம். டெய்லி கிளாஸ் இருக்கு, கண்டிப்பா வந்துருங்க. எவ்வளோ நாள் ஆச்சுல, எல்லாரும் ஊருக்கு போயிட்டு இருந்தீங்க, எல்லாரும் வந்த உடனே கிளாஸுக்கு வந்துருங்க. பாலா மெசேஜ் ஏன் பாலாவையே ஹைட்ல போட்டீங்க? அப்படியா? ஐயோ, எப்படி எடுக்கிறது? இதுக்குதான் எனக்கு கரெக்டா சொல்லி கொடுங்க அப்படின்னு சொன்னேன் நான். ஒரு மெசேஜ் நான் இப்போ வந்து தொட்டுட்டு எப்படி எடுக்கிறது? எடுத்துட்டேனா? அச்சோ, சுத்தமா போயிடுச்சு. அடக்கடவுளே, எனக்கு சொல்லி தரேன்னு சொல்லிட்டு நான் எதை எதையோ பண்ணிட்டேன் பாரு. என்ன பண்றது? ஏதோ போட்டு அமுக்கி விட்டுட்டேன், எனக்கு தெரியல, என்ன பண்றதுன்னே தெரியல. இது எப்படி எடுக்கிறது சொல்லி கொடுங்க, எப்படி நான் இதை எடுக்கிறது? அட கடவுளே, பாலாவை எப்படி எடுக்கிறது நானு? இது ஏன் மெசேஜ் டிலீட் ஆச்சு இப்போ? ஐயோ, இதுக்குதான் நேரலை போடவே பயமா இருக்கு. லைக்கு கட்டு பண்ணி வாங்க. அப்படியா? லைக்கை கட் பண்ணவா? சி, லைவை கட் பண்ணி வரட்டா? சரி ஓகே. ஏன்னா இது சரியாவே எனக்கு தெரியல. இருங்க வரேன்.